ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஷியா பிரிவைச் சேர்ந்த நூத்தி நாற்பத்தி எட்டு இஸ்லாமியர்களை ஈராக்கின் முன்னாள் அதிபர் சதாம் ஹுசேன் கொன்றார் என்ற செய்தி உலகையே உலுக்கியது. ஒரு நாட்டினுடைய அதிபர் இப்படி செய்யலாமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அன்றிலிருந்து இந்த சதாம் ஹுசைன் மீது உலக நாடுகள் அனைத்துமே ஒரு விதமான பார்வையை வைத்திருந்தது. முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா இந்த ஈராக்கை முற்றுகையிட்டு அதிலும் குறிப்பாக இந்த சதாம் ஹுசைனை கைது செய்தது. கைது செய்தவுடன் தனி நீதிமன்றம் வைத்து இந்த சதாம் ஹுசைனுக்கு அன்றைய நாளிலே தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட போது இந்த சதாம் ஹுசைனுடைய கண்களிலே ஒருவித ஏக்கம், அவனுடைய வாழ்விலே ஏதோ ஒரு சோகம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூக்கு தண்டனை பெற்ற ஒரு கைதி மீண்டுமாக எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், எனக்கு ஒரு வாழ்வு தாருங்கள், நான் நன்றாக வாழுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய பார்வை கதறல் இருந்தது. அதே போல அலுவலகத்திலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு மனிதன் மீண்டும் அந்த பணி எனக்கு கிடைக்காதா, ஒரு வேளை அந்த வேலை கிடைத்தால் நான் என்னை திருத்திக் கொள்வேன், மீண்டும் இப்படிப்பட்ட தவறு செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடியதுதான். அதே போல கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியம் என்ன? ஆண்டவரை நோக்கி முறையிடுகின்றான், இனிமேல் இந்த நோயே எனக்கு வரக்கூடாது என்று சொல்லி. ஒருவேளை குடித்து குடித்து அவனுடைய உடம்பில் உள்ள உறுப்புகள் எல்லாம் பாழாகி போனதென்றால் அவன் கடைசியாக என்ன நினைப்பான்? மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, ஒருவேளை இந்த நோயெல்லாம் சுகமாகி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நான் நிச்சயமா என்ன செய்ய மாட்டேன், நான் குடிக்கவே மாட்டேன் என்று சொல்லி அவனுடைய கண்களிலே அப்படி ஒரு ஏக்கம் இருக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி வாழ்க்கையிலே தண்டிக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையிலே நோயோடு போராடி கொண்டிருந்தவர்களுடைய நிலையை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்விலே மீண்டும் ஒரு வாழ்வுக்கான ஒரு ஏக்கத்தை நம்மால் பார்க்க முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சூழலில்தான் மனிதனுக்கு மீண்டும் மீண்டும் கடவுள் வாய்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு முன்னிறுத்துகின்றன.
என் அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒவ்வொருவரையும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே விடுதலை பயண நூல் அதிகாரம் மூன்று இறைவசனம் ஏழு முதல் பனிரெண்டு வரை வாசித்து பார்க்கின்ற பொழுது, எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை அழைப்பதற்காக, அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக ஆண்டவர் மோயிசனை அழைத்தார் என்று பார்க்கின்றோம். அதே போல எரேமியா புத்தகம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஐந்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ராயேல் மக்களுடைய பாவங்களை சுட்டி காட்டுவதற்காக எரேமியா இறைவாக்கினரை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த விவிலியத்திலே இறைவாக்கினருடைய வாழ்வையெல்லாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான், ஏதோ ஒரு செயலுக்காகத்தான் ஆண்டவர் முன்குறித்து வைக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது இறைவாக்கினருக்கு மட்டுமல்ல, மாறாக நாமும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது எரியும் முட்புதர் செடி வழியாக ஆண்டவர் மோயிசனுக்கு காட்சி கொடுக்கின்றார். செடி எரிந்து கொண்டிருக்கிறது, ஆனால் கருகவில்லை. என் அன்புக்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நாம் கடவுள் வாழ்வோரின் கடவுள் என்பதை அடையாளப்படுத்தவே இந்த நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம் கடவுள் இறந்து போனவர்களுடைய கடவுள் அல்ல, மாறாக ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று சொல்லி வாழ்வோரின் கடவுளாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். அந்த வெளிப்படுத்தலுடைய அடையாளமாகத்தான் நாம் பார்க்கின்றோம். தீ எரிந்து கொண்டிருக்கிறது, ஆனால் செடி கருகவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே முதல் வாசகத்தில் நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் மோயிசனிடம் குறிப்பிடுகின்றார், இதோ என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அவர்கள் இடும் கூக்குரலை என் காதுகளால் கேட்டேன், அவர்களை விடுவிப்பதற்காக உன்னை தேர்ந்தெடுக்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். நாம் துன்பத்திலே, துயரத்திலே, வேதனையிலே, கஷ்டத்திலே, போராட்டத்திலே, கண்ணீரிலே நாம் ஆண்டவரை நோக்கி நாம் அபயக்குரல் எழுப்ப வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் நம்முடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கின்றார், நம் கண்ணீரை துடைப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். எனவேதான் திருப்பாடலிலே நாம் வாசிக்கின்றோம், நாம் பாடுகின்றோம், கண்ணீரோடு விதைத்தவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாம் கண்ணீரோடு விதைப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? எங்கே விதைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த நாளிலே நம்முடைய கண்ணீரை ஆண்டவருடைய பிரசனத்திலே நம்முடைய குடும்ப தேவைகளுக்காக, நம்முடைய உடலில் உள்ள நோய்கள் பிணிகள் நீங்குவதற்காக கண்ணீரோடு வேதனையோடு நாம் ஜெபிக்கின்ற பொழுது அந்த ஜெபம் கடவுளுடைய பார்வையில் மிக உயர்ந்தது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எனவேதான் நாம் பார்க்கிறோம், சாமுவேலினுடைய தாயார் அன்னா ஆலயத்திலே மனம் கசந்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். ஆண்டவர் அவளுடைய குரலை கேட்டார் என்று சொல்லப்படுகிறது. எசேக்கியா மன்னன் நோயினால் படுக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தான். ஆண்டவரை நோக்கி கண்ணீர் வடித்தான். ஆண்டவர் அவன் மீது இரக்கம் கொண்டார். பதினைந்து ஆண்டுகள் அவனுடைய வாழ்வை நீட்டிக்க செய்தார். அது மட்டுமல்ல, நான் தான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவரை குணமாக்குகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? விவிலியத்தை ஒவ்வொரு முறையும் வாசிக்கின்ற பொழுது அங்கு வரக்கூடிய கதாபாத்திரங்கள் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது? ஆண்டவர் உன் மீது பிரியமாக இருக்கிறார், ஆண்டவர் உன்னை விடுவிக்க தயாராக இருக்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்று இஸ்ராயேல் மக்கள் அடி தாங்க முடியாமல் வேலை பளுவினால் கடவுளை நோக்கி கதறுகிறார்கள். எங்களுக்கு வாழ்வு வேண்டும், எங்களுக்கு விடுதலை வேண்டும், இதோ எங்களுடைய முன்னோருக்கு வாக்களித்த அந்த உரிமையை எங்களுக்கு கொடும் என்று சொல்லி இஸ்ராயேல் இனமே கண்ணீரோடு வேதனையோடு ஜெபித்தது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் ஒருபோது நம்மை கைவிட மாட்டார். ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கை நெகிழவும் மாட்டேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த ஆண்டவர் இன்றளவும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். திருப்பாடல் முப்பத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்றோம், இந்த ஏழை கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார் என்று நாம் வாசிக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, இஸ்ராயேல் மக்கள் வாழ்வை பெற்றுக் கொண்டார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. எப்படிப்பட்ட வாய்ப்பு? கடவுளால் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு, புதிய வாழ்வு. அடிமை தேசத்திலிருந்து புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். பொய்மையிலிருந்து உண்மையான வாழ்வுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். மீண்டும் ஒரு வாய்ப்புக்காக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். நமது சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பாவிகளாக இருக்கலாம், குற்றவாளிகளாக இருக்கலாம், பலவீனத்திலே வீழ்ந்து போகக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்க தயாராக இருக்கிறார். எசாயா புத்தகம் அற்புதமாக சொல்கிறது, உன்னை மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை ஒன்றும் குறுகி போய்விடவில்லை, கேட்க இயலாதவாறு ஆண்டவரின் காது ஒன்றும் மந்தமாகி விடவில்லை என்று சொல்கிறது. ஒருவேளை நான் இன்னும் விடுதலை பெறவில்லை என்றால், இன்னும் ஒருவேளை என்னுடைய நோய் நொடிகள் எல்லாம் குணமாகவில்லை என்றால், ஆண்டவர் மீது தவறல்ல, நாம் ஆண்டவருக்கு இன்னும் நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அதைத்தானே நாம் லூக்கா நற்செய்தியிலே வாசிக்கின்றோம், மார்க் நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். பார்வையற்ற மனிதர் யாருமே அவனுக்கு உதவி செய்யாத நிலையில், கைவிடப்பட்ட நிலையில் ஆண்டவர் சென்று விட்டார் என்று சொன்ன போதும் கூட அவன் செய்த காரியம் என்ன? ஆண்டவரே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க கத்தி கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். அதே போல இரண்டு தொழுநோயாளர்கள் ஆண்டவரை எதிர்கொண்ட போது, ஆண்டவரே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் சொல்லி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அதே போல தன் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள் என்று சொன்ன அந்த தாய் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளவில்லையா? ஆண்டவரை நோக்கி கதறி கூப்பிடுவோம், ஆண்டவரை நோக்கி கதறி கூப்பிடுவோம். நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் ஆண்டவர். ஆண்டவர் பெயரே நமக்கு துணை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புதிய விடுதலை வாழ்வை வழங்க ஆண்டவர் தயாராக இருக்கிறார். மீண்டும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் அந்த வாய்ப்பை தேடி பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பாலஸ்தீன நாட்டுல திராட்சை தோட்டத்துல அத்தி அத்தி மர செடிகளை நடுவார்கள். அந்த தோட்டத்திலே இதமான சூழல் அத்திமர செடி வளர ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஒருவேளை இந்த அத்திமர செடி மூன்று ஆண்டுகளில் வளர்ந்து கனி கொடுக்கவில்லை என்றால் அதை வெட்டி விடுவார்கள். இதை வச்சு ஒரு புரோஜனம் கிடையாது என்று சொல்லி வெட்டி விடுவார்கள். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம்? கொஞ்சம் உரங்கள் எல்லாம் போடலாம். அப்படி இல்லைன்னா வெட்டி விடுவார்கள். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தோட்டக்காரன் கேட்கிறான், இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. ஒருவேளை என்ன செய்யலாம், இந்த ஒரு வருஷத்துல நான் ஏதாவது வெட்டி உரம் போட்டு நல்ல தண்ணி பாய்ச்சி எதையா நான் செய்து பார்க்கிறேன் என்று குறிப்பிடுகின்றான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஓமையிலே வரக்கூடிய நிகழ்வு என்ன? அத்திமரம் இஸ்ராயல் மக்கள், தோட்டக்காரன் இயேசு, உரிமையாளர் தந்தை. மூன்று ஆண்டுகள் இயேசுவினுடைய பணி வாழ்வை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஓமை இந்த தவ காலத்திலே நாம் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஓமை, நாம் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஓமை. ஏன்னா மனம் திரும்பல அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். கடவுள் வாய்ப்பு கொடுப்ப த- தயாராக இருக்கின்றார். அந்த நாளில நாம் நற்செய்தியில வாசித்தோம், பழி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான். சிலோவாமிலே கோபுரம் இடிந்து பதினெட்டு பேரை கொன்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதையெல்லாம் காட்டி எச்சரித்த இயேசு நம்மிடம் சொல்லக்கூடிய கருத்து இதுதான், மனம் மாறுங்கள் என்று குறிப்பிடுகிறார். மனம் மாறுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, வாய்ப்பு எல்லோருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகின்ற உண்மை.
ஆனால் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்துகின்றோமா? நாம் செய்த குற்றங்களுக்கெல்லாம் தண்டனை பெற்றிருந்தோம் என்றால் இந்த உலகத்திலே நாம் எந்த நிலையிலே இருந்திருப்போம்? ஒருவேளை என்னுடைய கை என்னுடைய கை தவறு செய்கிறது என்று சொன்னால் இந்த கையை வெட்டிவிட்டோம் என்றால் உலகத்துல பாதி பேரு கை இல்லாம தான் இருப்போம். ஒருவேளை நான் கெட்ட வார்த்தை பேசுறேன், அதனால என்ன செய்யணும், என் நாக்கை அறுத்துறணும் அப்படின்னா உலகத்துல பாதி பேரு நாக்கு இல்லாம தான் சுத்திட்டு இருப்பான். என் அன்புக்குரியவர்களே, நெருப்பை தொட்ட பின் சுடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் குழந்தைகள் அல்ல. அதே போல தவறு செய்த பின் நாம் திருந்திக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் முட்டாள்கள் அல்ல. இது தவக்காலம். தவத்தினுடைய மேன்மை உணர்ந்து கடவுள் நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார். அந்த வாய்ப்பை தகுந்த முறையில் வாழ தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.